ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெனி. என்னுடைய வீடியோவை நீங்கள் இப்போ தான் பார்க்குறதா இருந்தால் ஒரு சின்னதாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னைக்கு என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னது? கத்தி. ஸோ இதை நம்ம இறுக்கமாக ரொம்ப அழுத்தி பிடிச்சோம்னா வலி யாருக்கு? நம்மளுக்கு தானே. ஸோ நம்ம வலி அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணணும்? நம்ம கீழே இதை போட்டுடணும். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு சிலர் நம்மளுக்கு மென்டலி, ஃபிசிக்கலி, எமோஷ்னலி நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம அவங்கள விட்டு விலகணும். எங்கே நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, இந்த மாதிரி ஒரு நபர் நம்மளுக்கு கிடைக்க மாட்டாங்களோ, நம்ம தனிமையில் இருப்போமோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் நம்ம அவங்கக்கிட்ட போகிறதுனால நமக்கு தாங்க ரொம்ப அது வலியும் வேதனையும் கொடுக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளே வந்து அந்த மாதிரி நபர் நம்ம கூட இருக்கிறத விட நம்ம தனிமையில் இருக்கிறதே நம்ம நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போ உணர்றீங்களோ அப்போ தான் நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறுவீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுங்க. எப்போ நீங்கள் வந்து உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து இழக்கிறீங்களோ, உங்களை வந்து தரைக்குறைவாக, தாழ்வாக, கீழ்த்தரமாக நினைக்கிறீங்களோ, அப்போ மற்றவங்க எப்படிங்க உங்களை வந்து மதிப்பாங்க? ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுங்க. நீங்கள் தான் எல்லாமே பெஸ்ட்டு, நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சிறந்து விளங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்கள் எதில் வீக்காக இருக்கீங்களோ அதில் வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அதுக்காக உங்களுடைய டைமை வந்து செலவு பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் வந்து நம்மளுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு எது நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தேடி கண்டுபிடிச்சி உங்களுடைய வாழ்க்கையின் தரத்தை வந்து உயர்த்திக்கிட்டே போனீங்கன்னா போனவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திரும்பி பார்ப்பாங்க உங்களை. ஸோ மற்றவங்களை திரும்பி பார்க்க வைக்கிறவங்களா தான் இருக்கணுமா தவிர மற்றவங்க பின்னால் நம்ம போகிறவங்களா இருக்கவே கூடாது. ஸோ வாழ்க்கையில் மற்றவங்களை தேடி நீங்கள் போகாதீங்க, உங்களை தேடி நம்மளை வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை, நம்மளுடைய ஃப்யூச்சரை நம்ம மற்றவங்க திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.